Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நான் இதுக்கு மிக்சிங் பவுலில் 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு நல்லா சலிச்சு எடுத்துடலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட பொடியாக நறுக்கின இஞ்சி அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். முதல்ல இது நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுறலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஊறணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, இதை இப்போவே தட்டிடலாம். மாவு தட்டுறதுக்கு ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம், அப்போ ஒட்டாமல் வரும். அதுக்காக இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். அதே எண்ணெய் கொஞ்சமாக கையிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் கையிலையும் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மாவு எடுத்துக்கலாம். ஒரு பால் சைஸ்க்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே வச்சு தட்ட வேண்டியது தான். கையில் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கனால ஒட்டாது. இது அப்படியே கொஞ்சமாக மெல்லிசாக தட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், நம்ம ரொட்டிக்கெல்லாம் தட்டுவோம்ல அந்த சைஸ்க்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. ரொட்டி எந்த சைஸ்க்கு வருமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்தாலும் ரொட்டி அதை எடுத்து போட்டுடலாம். கவர் இது மேலால் எடுத்துடலாம். எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கனால கவரில் ஒட்டாது. இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இப்போ திருப்பிடலாம். நான் இதுக்கு சேர்த்துருக்கிறது பச்சை மிளகா தான், ஆனால் பழுத்தனால ரெட் கலராக இருக்குது. இந்த ரொட்டிக்கு நம்ம கடையில் வாங்குற மாவை விட நம்ம வீட்டில் ரெடி பண்ணுவோம்ல அரைச்சி அந்த மாவு நல்லாவே இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போவுமே அரிசி மாவில் புட்டு, இடியாப்பம் அது மாதிரி டிஷ்ஷஸ் தான் செய்வோம். இது மாதிரி ரொட்டி செய்யும்போது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். ரொம்ப செவக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம அரிசி மாவு ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.